நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்க இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டிருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துல தான்.
ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி. ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிண காளி. ரகசியம் பரம ரகசியம், நமதருகிலே நமக்கு தெரியாத ரகசியம். அதை பற்றி நமது அசரீரி டிவி நேயர்களுக்காக பகிர்ந்து கொள்கிறோம். இந்த பெரும் சிறப்பை மற்ற நண்பர்களுக்கு பகிருங்கள். மிகப்பெரிய புண்ணியமான விஷயம். எப்படிப்பட்ட தடைகளையும் அகற்றக்கூடிய விஷயத்தை, அதற்கான ஸ்தலத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறேன். அந்த பாக்கியம் இறைவன் எனக்கு கொடுத்ததற்காக இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். கன்னிவனம் அப்படின்ட்டு ஒரு இடம். கன்னிவனம்ன்றது கன்னி கோயில் ஊர் ஊருக்கு இருக்கும். ஆனால் தமிழகத்தின் தலை சிறந்த திருத்தணி முருகன் கோயில் எல்லாருக்கும் தெரியும். வள்ளி தேவி அவனோட இருப்பார். ரொம்ப சிறப்பு பெற்ற திருத்தலம். சினம் தணிந்ததால் தணிகை, அந்த தணிகையில் இருக்கும் முருகன் அருள் புரிவதால் தணிகை மலை என்று பெயர். அந்த தணிகை மலைக்கே ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த தணிகை மலைக்கே ஒரு சக்தி என்னன்னா, அந்த தணிகை முருகனுக்கே சக்தி ஊட்டும் ஒரு இடம் இருக்குன்னா, எப்படி நம்ம ஊரில் தெருவில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 1000 வீட்டுக்கு கரண்ட்டு லைட்டு எரியும் இல்லையா, அது போல திருத்தணி முருகனுக்கு சக்தி ஊட்டும் கன்னிமார்கள் அங்கே இருக்கிறாங்க. அதை ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். திருத்தணி மலைப்பாதை, கார் பஸ் எல்லாம் போகும் இல்லையா, அந்த மலைப்பாதையை ஒட்டிய இடதுபுறத்தில் இங்கிருந்து நம்ம, அதாவது சென்னையிலிருந்து போனால் இந்த தெரு முதல்ல வரும். அது அடுத்த தெரு பக்கத்திலே தான், ஒரு 20-30 அடியிலே அந்த மலைப்பாதை ஆரம்பிச்சிடும். கன்னிகாபுரம் பேர் அந்த ஊருக்கு பேர். அந்த கன்னிகாபுரம் அந்த மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் போனால் போதும். மிகப்பெரிய கோட்டை போல அரண் கொண்ட ஒரு 7 ஏக்கர் பரப்பில் கற்களால் கட்டப்பட்ட அந்த சுவர்கள், தடுப்பு சுவர்கள். அதில் போனோம்னா ஒரு கேட் இருக்கும். அது உள்ளே போயிட்டோம்னா கன்னிவனம்னு பேர் அதுக்கு. இந்த கன்னிவனம் என்னன்னா, சப்த கன்னிகைகள் அங்கே இருக்கிறாங்க.
சப்த கன்னிகளும் ஒரே கல்லில் பதிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப சிறிய கருவறை, ஆனால் மூர்த்திகள் சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசான விஷயங்கள். அந்த கன்னி வனத்தை சுற்றி 7 சுனைகள். பெரிய குளம் இல்லை, பெரிய ஏரி இல்லை. சுனைகள்னா உதாரணத்துக்கு ஒரு 20 அடி 30 அடி அகலத்துக்கு பெரிய சுனைகள், எப்பவுமே தண்ணி இருக்கும், நீர் நிறைந்த சுனைகள். அந்த சுனைகளை சுற்றி தாழம்பூ செடிகள் வளர்ந்திருக்கும், நறுமணம் வீசிக்கிட்டே இருக்கும். 7 சுனைகளுக்கும் அதே நிலைதான். இந்த தாழம்பூ வாசம் இருப்பதால் அங்கு நாகங்கள் அதிகம் இருக்கிறதா ஐதீகம். நாகங்கள்னா ஏதோ நம்ம நினைக்கிற மாதிரி சிறிய பாம்புகள் அல்ல, மிகப்பெரிய பாம்பெல்லாம் கண்டவர்கள் உண்டு, என்கிட்ட சொன்னவங்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு கன்னிவனம், 7 சுனைகள். அந்த 7 சுனைகளுக்கு எதிரில் நடுவில் 7 மரங்கள், வன்னி மரம், வேப்ப மரம், ஜீவ மரம் அப்படின்னு ஒரு 7 மரங்கள் இருந்தது. இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால முருகப்பெருமான் திருக்கோயில் கொள்வதற்கு முன்பென்றே நினைக்கிறேன் நான். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பால் ஏற்பட்ட இந்த கன்னிவனம், அந்த கன்னிவனத்தில் உருவான 7 மரங்கள். 7 மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி சதுரத்துக்கு வட்டத்துக்கு அப்படியே படர்ந்து இருந்தது. ஆனால் இப்போ இல்லை. ஒரு சரியா ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன பெரிய புயற்காட்டில் அது சாய்ந்து விட்டது. அதற்கான கதையை அப்புறம் நான் சொல்கிறேன் நான். அந்த மரத்துக்கும் அந்த மரம் சாய்ந்ததற்கும் அடியனுக்கும் ஏற்பட்ட தொடர்பு எப்படின்றது மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த 7 மரங்கள் கொண்ட எதிரில் ஒரு கருவறை. அந்த கருவறையில் தான் சப்த கன்னிகள் இருக்குது. அந்த சப்த கன்னிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே ஐயர் இருக்காங்க. திருத்தணி கோயில் கண்ட்ரோல்லே இருக்குது, அறங்காவல்துறை கண்ட்ரோல்லே இருக்குது, தனி கோயில் இல்லை அது. அப்போது 7 ஏக்கர் நிலம், கற்களால் கட்டப்பட்ட மதில் சுவர்கள், 7 சுனை, 7 விதமான மரங்கள். அதில் கல்லால மரம், அதாவது ஜீவ மரம்னா கல்லால மரம் இருக்குது. அந்த கல்லால மரம் இப்போ ஒரு தனியாக ஒரு மரம் இருக்குது. அந்த கடைசிக்கு போனால் ஒரு கல்லால மரம் இருக்குது. அங்கே யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் பல ஆயிரம் பேர் தவம் பண்ணி முக்தி அடைந்த இடம்னு சொல்லப்படுது. பரீட்சைக்காகவோ என்னவோ தெரியல, அடியேன் அந்த மரத்தடியில் உட்கார்ந்த அந்த தியான நிலையை வாயால் விவரிக்க முடியாது. அதிலிருந்து விடுபட நான் பட்ட சிரமம் எனக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட யோக நிலை கொண்ட ஒரு வனம். இந்த கண்டி வனத்தில் யாருக்கு தெய்வம்னா பல பெரிய முக்கியமான குடும்பத்துக்கெல்லாம் குலதெய்வம் அது.
ஒரு நாள் அந்த கன்னிவனத்தை நான் போகும்போது நல்ல குடும்பி வச்சு வேத விற்பனர்கள் குடும்பத்தோட பொங்கல் வச்சுருக்காங்க. பொங்கல் வச்சுன்னு இருக்காங்க, பக்கத்திலே கோழி இறக்குறாங்க, ஆடு வெட்டுறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பிராமணர்கள் இந்த இடத்துல காவு கொடுக்குற இடத்துல பொங்கல் வைக்கிறாங்களே, என்ன கதை அப்படின்ட்டு, ஐயா வணக்கம், நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்களை பற்றி சொல்லுங்கன்னா, நான் அங்கே காஞ்சிபுரத்துலேருந்து வரோம், என் பேர் காமக்கோடி சாஸ்திரிகள் பேர், நாங்கள் தான் காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு மிராசுதாரர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். காஞ்சி காமகோடி பீடம் காமாட்சி கோயிலுக்கே மிராசுதாரா இருக்கிற இப்போ இருக்கிற அந்த பரம்பரை, நான் இப்போ காஞ்சி காமகோடி சுவாமிகள் இல்லை, இப்போ அவங்களுடைய மகன்கள் பேரன்மார்கள் இருக்கா, அவங்க தான் இப்போ கருவறையில் இருக்காங்க. அவர்கள் சொன்ன அதிசயம்னா, எங்களுக்கு இது குலதெய்வம், அதனால் மற்றவங்க எப்படி வழிபடுறாங்கன்றது பற்றி கவலை, என்னுடைய முன்னோர்கள் காட்டிய தெய்வத்தை நான் வணங்குறேன். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற திருமுருகன் வள்ளி தெய்வானுக்கு அந்த கருவறைக்கு சக்தியை சேகரித்து செலுத்துகின்ற ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இந்த கன்னிவனம் அப்படின்னு ஒரு பெரிய ரகசியத்தை சொன்னார். அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதாவும், அதற்கான அதாவது ஸ்கந்த புராணத்தில் இதெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கருவறை. இந்த கோயிலில் தடைப்பட்ட திருமணங்கள், குழந்தை பேறு இல்லாதவர்கள், வியாபாரத்தில் தோல்வி கண்டவர்கள், இப்படி நிறைய இருக்கும் இல்லையா வாழ்க்கையில் பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு, கல்வி, எதிரிகள், பொறாமை, பொச்சரிப்பு, செய்வினைகள், இப்படிலாம் இருக்கும் இல்லையா? எந்த பரிகாரம் யாரையும் நம்ப வேண்டாம். நேராக கன்னிவனத்துக்கு போங்க, குடும்பத்தோட போங்க, பொங்கல் வைங்க. நல்ல பொங்கலை பொங்கி அந்த பொங்கல் பானைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த சப்த கன்னிகள் மடி காலடியில் வைத்து உங்களுடைய அர்ச்சனைகளை, உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. நிச்சயமாக அப்படிப்பட்ட தடைகள் நிரந்தரமாக நீங்கிடும். உடனே, அதாவது காலங்கள் ஒரு அடுத்த வருஷம் பண்ணோம்னா பொங்கல் வச்சு எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் பல பேர் காட்டியிருக்கேன், என்னுடைய உறவினர்களுக்கும் அழைச்சு போய் நான் செஞ்சுருக்கேன். பொங்கல் வைத்து 3 மாதத்துக்குள் நீங்கள் எதற்காக வேண்டுதல் வச்சீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிடும். பெரிய செலவு இல்லைங்க, ரொம்ப அதிசயம், ரொம்ப ரகசியம், அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி சொல்வதால் கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு மீதியாகட்டும், போதும். ஆகையால மனம், மதம், இனம், ஜாதி எதையும் பார்க்க வேண்டாம். முருகன் திருத்தலத்துக்கு போங்க, கன்னிவனத்தை தேடி போங்க. கன்னிவனம் ரொம்ப மெயின் ரோட்லேயே இருக்குது. மெயின் ரோடு 1 கிலோமீட்டர் திரும்பினாவே கன்னிவனம் குழந்தை கூட சொல்லிடுவாங்க. அந்த கன்னிவனத்தில் போயிட்டு நல்ல பிரார்த்தனை வேண்டுதலை வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் 3 மாதத்திற்குள் 90 நாட்களுக்குள் நிறைவேறிடும். முடிச்சிட்டு பொங்கல் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சா மலை ஏறி திருமுருகனை தரிசனம் பெற்று அவருடைய ஆசீர்வாதம் பெற்று வந்துவிட்டால் வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவீர்கள். வெளிநாட்டுக்கு போனோமா குடும்பத்தோடு ஒரு பொங்கல் வச்சு வேண்டிக்கங்க, நிச்சயம் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். பெரிய பட்டம் பதவி வேணுமா? கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு யோக நிலை வேணுமா? நீங்கள் போய் சேர குடும்பத்தோடு போங்க. ரொம்ப எளிமை, செலவில்லாதது. உங்களுடைய பயண செலவு, நீங்கள் வைக்கிற பொங்கல் செலவு, முடிந்தால் காணிக்கை செலுத்துங்க அந்த கோயிலுக்கு, அங்கே இருக்கிற பிராமணருக்கு. ஏன்னா பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை அவங்களுக்கு, முடிஞ்சால் அந்த உதவி பண்ணிட்டு வரலாம். அப்படி தெய்வ நம்பிக்கையோடு இந்த கன்னிவனத்திற்கு சென்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருத்தணி மலையேறும் பாதை அருகில் பக்கத்து தெருவு தான் கன்னிவனம். கன்னிவனத்தில் இருக்கிற ஊர் பேர் கன்னிகாபுரம். இது எல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப திருப்பி சொல்கிறேன், சென்னையிலிருந்து போனால் அந்த மலையேறு பாதைக்கு ஒரு 10 அடிக்கு முன்னாலே ஒரு தெரு பிரியும், அது பேர் தான் கன்னிகாபுரம். ஒருவேளை திருத்தணி அந்த பக்கம் இருந்து வந்தீங்கன்னா வச்சுங்க, திருத்தணிக்குள்ள பஸ் ஸ்டாண்ட் நுழைஞ்சு வந்தீங்கன்னா முதல்ல மலையேறும் பாதை வரும், அதுக்கு அடுத்த தெரு. அதுக்காக கேட்டால் சொல்லுவாங்க, தேட வேண்டிய விஷயங்கள்ல கன்னிவனம் கன்னிகாபுரம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் நிச்சயம். இந்த கோயிலுக்கும் எனக்கும் இந்த பிறவியில் ஏற்பட்ட தொடர்பு என்னன்றதை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். மிக மிக அற்புதமான அதிசயமான ஒரு விஷயங்கள். இந்த அதிசயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்னா உங்களுக்கும் அந்த சில நல்ல நன்மைகள் நடக்கும். அதனால் அடுத்த வீடியோவில் அதை பகிர்றேன். இந்த விஷயத்தை, இந்த வீடியோவை நிச்சயமாக நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அன்பர்களுக்கு, ஆன்மீக அன்பர்களுக்கு, கஷ்டப்படுற ஜனங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. நிச்சயமா அவங்களுக்கு வெற்றி கிடைச்சா அந்த புண்ணியம் உங்களையும் சேரட்டும். பகிருங்கள், நல்லதை பகிருங்கள், நலங்களை அடையுங்கள். ஆசீர்வாதம். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீதர்ஷ்ண காளி. சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.